வாழ்க்கையினுடைய கஷ்டமான காலகட்டத்திலிருந்து துவண்டு போகாமல் மீண்டும் எழுந்து $10,000 வாரத்திற்கு $10,000 சம்பாதிக்கும் அளவிற்கு முன்னேறினார். செல்வத்தை நோக்கிய உங்களுடைய அடி சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அதை நோக்கி உங்களை அழைத்து செல்லும் படிகள். இப்போ அந்த படிக்கட்டில் ஏறி நம்மளுடைய செல்வத்தினுடைய லட்சியத்தை அடைவதற்கான வழியை நோக்கி போலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தனாகு அந்த புத்தகத்தினுடைய விடாமுயற்சி அப்படின்ற அந்த பாகம் வந்து லாஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதனுடைய ஒரு கண்டினியூட்டி தான். லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய நிறைய முக்கியமான விஷயங்களை வெவ்வேறு விதமான கண்ணோட்டங்களில் நாம் பணத்தை செல்வத்தை சேர்ப்பதற்கான வழிமுறைகளில் விடாமுயற்சி எவ்வளவு இம்பார்ட்டண்ட் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடாமுயற்சி இல்லாமல் இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன. நம்ம லாஸ்ட் இதில் வந்து விடாமுயற்சிக்கான அறிகுறி என்ன, மனநிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம விடாமுயற்சியோடு தான் இருக்கோமா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கே ஒரு செல்ஃப் டவுட் இருந்தது அப்படின்னா, இப்போது அது என்ன, அப்படி இருக்கோமா அப்படின்றத நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிறதோட அதை எப்படி வளர்த்துக்கணும், சப்போஸ் நம்ம அப்படி இல்லை அப்படின்னா அதை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. விடாமுயற்சியின்மையின் அறிகுறிகள். இந்த பகுதியில் உங்களுக்கும் உங்கள் சாதனைகளுக்கும் நடுவே நிற்கும் உண்மையான பகைவர்கள் யார் என்பதை அறிவீர்கள். விடாமுயற்சி பலவீனமாக இருப்பதன் அறிகுறிகளை மட்டுமல்ல, ஆழ்மனதில் உள்ள அதற்கான காரணங்களையும் அறிந்து கொள்வீர்கள். உங்களை நீங்களே அறிந்து கொள்ளவும் உங்கள் செயல் திறமையை தெரிந்து கொள்ளவும் விரும்பினால் கீழே உள்ள பட்டியலை படியுங்கள். செல்வம் திரட்ட நினைப்பவர்கள் கீழ்கண்ட பலவீனங்களை வெற்றி கொள்ள வேண்டும். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? தனக்கு தேவையானது என்ன என்பதை சரியாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பது, காலதாமதம் செய்வது, அதற்கு காரணம் இருக்கலாம், காரணம் இல்லாமலும் இருக்கலாம், சாக்கு போக்குகள் சொல்வதாகவும் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவை அப்படின்றது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெளிவாக தெரிஞ்சிருந்தது அப்படின்னா தான் நம்ம அதற்கான ஒரு முயற்சி, அதற்கான ஆர்வம், அதற்கான ஒரு ஃபுல் எஃபர்ட்டை கொடுக்க முடியும் இல்லையா? நம்ம ஒரு நிலைக்கு போகணும், ஒரு பெரிய லெவலில் போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நாம் என்ன வேணும், நமக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சிருந்தா தான். இப்போ ஒரு ஹோட்டல் போகிறோம் அப்படின்னா நமக்கு என்ன ஃபுட்டு வேணும் நம்ம ஆர்டர் பண்ணணும், அதுக்கு முதல்ல நம்ம தெரிஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் தானே நம்மளுக்கு அந்த ஃபுட்டு கிடைக்கும். ஸோ that அதே போல தான் நமக்கு என்ன வேணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா தான் அதற்கான முயற்சியை நாம் செய்து அதற்கான பலனையும் நாம் அடைய முடியும். அடுத்து சாக்கு போக்குகள் கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்து நம்மளே வெளியில வேணால் நம்ம என்ன காரணங்களும் சொல்லலாம், பட் உள்ளுக்குள்ளே நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா சாக்கு போக்குகள் தான் நிறைய இருக்கும். விசேஷ அறிவை பெற விருப்பம் இல்லாமல் இருப்பது, முடிவெடுக்காமல் இருப்பது, தன் வேலைகளை மற்றவர்கள் மீது சுமத்திவிட்டு சும்மா இருப்பது, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உறுதியான திட்டங்களை தீட்டாமல் சாக்கு போக்கு சொல்வது, எளிதில் திருப்தி அடைந்து விடுவது. இந்த நோய்க்கு மருந்து கிடையாது. கண்டிப்பா நம்ம கம்ஃபர்டபுள் ஜோன்லயே இருக்கோம், இது போதும்பா, இது போதும் எனக்கு, இது போதும் எனக்கு அப்படின்னு இருந்தோம்னா கண்டிப்பா செல்வம் சேர்க்கிறது மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து ஒரு பெரிய நிலையை அடையவே முடியாது.
அடுத்து அலட்சியம். பிரச்சனைகள் வரும் பொழுது எதிர்த்து நிற்காமல் அவற்றுக்கு வளைந்து கொடுப்பது. தன்னுடைய தவறுகளுக்கு மற்றவர்களை காரணமாக்குவது அல்லது சூழ்நிலைகளை காரணமாக்குவது. ஆர்வம் பலவீனமாக இருப்பது. எடுத்துக்கொண்ட இலக்கு சரியானதாக இல்லாமல் இருந்தால் இப்படித்தான் ஆகும். முதன் முதலாக ஒரு தோல்வி வந்தவுடன் வேலையை கைவிட்டு ஓடத் தயாராகவும் சம்மதத்துடன் இருப்பது. 6 அடிப்படை அச்சங்களில் ஏதாவது ஒன்றின் காரணமாக இருக்கலாம். அந்த 6 அடிப்படை அச்சங்கள் அப்படின்றது வந்து நம்ம லாஸ்ட் பார்ட்ல பார்ப்போம். ஓகேவா? அடுத்து ஒழுங்கமைந்த திட்டங்கள் இல்லாமல் இருப்பது. திட்டங்களை எழுத்தில் எழுதி வைத்திருந்தால் சென்று பாருங்கள், சென்று அதை சரி பாருங்கள்னு சொல்றாங்க. இந்த ஒழுங்கமைந்த திட்டமிடல் அப்படின்றது இதற்கு முன்னாடி பார்த்து, அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். இந்த சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்றது வந்து கண்டினியூவா பாருங்க. எந்த புத்தகம் இருந்தாலும் நம்ம லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ அதை வந்து நாம முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா தான் ஒவ்வொரு அடுத்தடுத்த அடிதான் எடுத்து வைக்கிறாங்க. இப்போ வந்து செல்வத்தை நோக்கிய முதல் அடி, இரண்டாம் அடி, மூன்றாம் அடி அப்படிங்கும்போது எடுத்தோடனே நம்ம 7வது அடிக்கு வந்தோம்னா நமக்கு ஒன்றும் புரியாது. ஸோ நீங்கள் அதையெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா தான் பிளேலிஸ்ட்ல வந்து எல்லா வீடியோஸுமே அவைலபிளாக இருக்கு. சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்ல. அது போக நம்ம ஆழ்மனதின் அற்புத சக்தி, அப்புறம் பணம் சார் உளவியல் அந்த புத்தகங்கள் எல்லாமும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, புதிய கருத்துக்களை அல்லது புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, செயல்படுவதை விட்டு கனவு காண்பது, வறுமை வந்தால் ஏற்றுக்கொண்டு விடுவது, உயர வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இருப்பது, பணமோ பொருளோ தனக்கு வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் இருப்பது, உழைக்காமலேயே பணக்காரன் ஆகிவிட முயலுவது, சூதாட்டம் முதலியவற்றில் ஈடுபடுவது, விமர்சனங்களுக்கு அஞ்சுவது, மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சி சரியான திட்டங்களை உருவாக்கவும் செயல்படுத்தவும் அஞ்சுவது. உண்மையில் இதுதான் இந்த பட்டியலின் முதன் காரணமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது ஆழ்மனதின் 6 அடிப்படை அச்சங்களில் ஒன்றாக நிலை கொண்டிருப்பதாகும். 6 அடிப்படை அச்சங்கள் பின்னால் ஒரு அத்தியாயத்தில் வரும். ஓகேவா? இதுல வந்து நீங்க அலசி பாருங்க. இந்த 16 பாயிண்ட்ஸ்ல நீங்க எந்த விஷயத்துல வந்து தவறா இருக்கீங்க? மேபி ஒரு சில பேர் வந்து ஃபுல்லா எல்லா விஷயத்திலுமே நம்ம தவறாக இருக்கலாம். ஓகே, பரவாயில்ல. இனி வந்து அதை சரி பண்ணிட்டு ஒரு விஷயத்த வந்து செய்யாமையே இருக்கிறத வந்து என்ன சொல்றது, ஒரு விஷயம் லேட்டா வந்து பண்றது கூட பரவாயில்ல, ஆனா செய்யாமையே இருக்கிறது தப்புன்னு சொல்லுவாங்களே. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்துல நம்ம தவறாக இருக்கோமோ அதை சரி செய்து கொண்டு நம்ம முன்னேறுவதற்கான வழியை நோக்கி போகணும். விமர்சனத்துக்கு அஞ்சுவது என்பதன் அறிகுறிகள் யாவை என்று பார்ப்போம். பெரும்பாலானவர்கள் தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பொதுமக்களின் செல்வாக்கிற்கு உட்பட்டே வாழ்கிறார்கள் என்பதால் அவர்களுடைய விமர்சனத்திற்கு அஞ்சியே வாழ வேண்டி இருக்கிறது. இதை நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து என்ன சொல்றது, முத்து முத்தா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லா பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப ஒரு உள்ளர்த்தம் கொண்டதாக ரொம்ப சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு. நம்ம அந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னா சடனா உடனே மாத்தணும். அப்பதான் நாம வந்து அடுத்த கட்டத்துக்கான வாழ்க்கையை நோக்கி நம்ம முன்னேற முடியும்.
ஒரு விஷயத்தை திருத்திக் கொள்ள முயன்றால் விமர்சனத்திற்கு உள்ளாவார்கள். திருத்திக் கொள்ளாவிட்டால் அது அவர்களின் முன்னேறும் ஆசை, சுய சார்பு, சாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எல்லாவற்றையும் அழித்துவிடும். பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டால் அதன் பிறகு கல்வி கற்பது விமர்சனத்திற்கு உள்ளாகும் என்று பயந்து எண்ணற்றவர்கள் கல்வியை புறக்கணிக்கிறார்கள். கடமை முக்கியமா கல்வி முக்கியமா என்று உறவினர்கள் கேள்வி கேட்டு விமர்சிப்பார்கள். ஆனால் கடமைக்காக தன்னுடைய ஆர்வத்தை துறக்க வேண்டும் என்று வற்புறுத்தவோ, தான் விரும்பியவாறு வாழ்க்கை நடத்தக்கூடாது என்று தடுக்கவோ யாருக்குமே உரிமை கிடையாது. தோல்வி அடைந்தால் விமர்சனத்திற்கு உள்ளாவோம் என்ற அச்சத்தால் பல வியாபாரிகள் தாங்கள் நினைத்தவாறு முயற்சிகளை மேற்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அந்த அச்சம் வெற்றி மீது கொண்ட ஆர்வத்தை விட அதிகமாக இருக்கும். தங்கள் வாழ்வில் உயர்ந்த லட்சியங்களை அமைத்துக் கொள்ள சிலர் அஞ்சுகிறார்கள். அவ்வளவு உயரம் போகாதே, உன்னை பைத்தியம் என்று நினைப்பார்கள் என்று நண்பர்களும் உறவினர்களும் கேலி செய்வார்கள் என்பது அவர்களின் அச்சம். 20 ஆண்டுகளை அர்ப்பணித்து தனி மனிதர்களின் சாதனைகளுக்கு ஆதாரமான தத்துவம் ஒன்றை உருவாக்கி தருமாறு ஆண்ட்ரூ கார்னிகி என்னிடம் ஆலோசனை கூறிய போது மற்றவர்கள் என்ன சொல்லுவார்களோ என்ற அச்சம்தான் முதலில் ஏற்பட்ட உணர்ச்சி. அவர் எனக்கு இலக்காக வைத்தது அதுவரை நான் கனவிலும் நினைத்திராத அளவுக்கு உயர்வான இலக்கு. ஆகவே என் மனம் உடனடியாக அதை என்னால் செய்ய முடியாது என்பதற்கான சாக்குகளை தேடத் தொடங்கியது. காரணம் விமர்சனத்தால் ஏற்படக்கூடிய அச்சமே. எனக்குள் இருந்து ஒரு குரல் பேசியது. உன்னால் இதை செய்ய முடியாது, மிகப்பெரிய வேலை, பல வருடங்கள் பிடிக்கும், சொந்தக்காரர்கள் என்ன நினைப்பார்கள், சாப்பாட்டுக்கு வழி இருக்கிறதா, இதுவரையில் வெற்றிக்கான தத்துவம் என்று யாரும் கண்டுபிடிக்கவில்லை, உன்னால் மட்டும் முடியும் என்று எப்படி நம்புகிறாய், நீ யார் என்பதை நினைத்தாயா, இவ்வளவு பெரிய குறிக்கோளை உன்னால் அடைய முடியுமா, நீ சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன், தத்துவம் என்பது பற்றி உனக்கு என்ன தெரியும், என்னை பைத்தியம் என்றல்லவா நினைப்பார்கள். ஆம், அப்படித்தான் நினைத்தார்கள், அப்படித்தான் நினைச்சிருக்காங்க. இருந்தாலும் அவர் அவருடைய லைஃப் கோலை அச்சீவ் பண்ணியிருக்கார். இது முடியக்கூடிய காரியம் என்றால் இதுவரை ஏன் யாரும் செய்யவில்லை? இதுவும் இன்னும் பல கேள்விகளும் என் மனதில் மின்னல் போல பளிச்சிட்டன. உலகமே திடீரென்று என்னை நோக்கி கவனம் செலுத்துவது போல தோன்றியது. என்னை எப்படியாவது கேலி செய்து கார்னிகியின் ஆலோசனையை நான் செயல்படுத்த விடாமல் செய்வதற்காக. செய்து முடிக்க வேண்டும் என்ற பேராசை என்னை பீடிப்பதற்குள் அதை தூக்கி எறிவதற்கான வாய்ப்பு அப்போது இருந்தது. தற்காலத்தில் ஆயிரக்கணக்கானவர்களின் வாழ்க்கையை அலசி ஆராய்ந்த போது நான் கண்டுபிடித்தது இதுதான். பெரும்பாலான எண்ணங்கள் பிறக்கும் போதே உயிரில்லாமல் பிறக்கின்றன. உடனடியாக செயல்படுவது என்ற மூச்சுக்காற்றை அதற்குள் செலுத்தியாக வேண்டும். எந்த எண்ணத்திற்கும் அது தோன்றிய உடனேயே பாலூற்ற வேண்டும். எத்தனை நிமிடங்கள் அது வாழ்கிறதோ அந்த அளவுக்கு அது உயிர் பிழைப்பதற்கு சாத்தியக்கூறாக அமையும். விமர்சனத்தை கண்டு அஞ்சினால் அந்த எண்ணங்கள் திட்டமிடும் கட்டத்தையும் அதன் பின் செயல்படும் கட்டத்தையும் எட்டுவதற்கில்லை.
நம்மளுடைய பெரும்பாலான எண்ணம் அப்படிதான் இருக்கு இல்லையா? ஒரு விஷயத்த நம்ம இது ஸ்டார்ட் பண்ணலாமா, நம்ம இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு வியாபாரத்தை தொடங்கலாமா, இல்லை நாம போய் இந்த விஷயத்த அவங்க கிட்ட கேட்கலாமா அப்படிங்கும் போதே நாம் அதை வந்து செல்ஃப் டவுட்டோட தான் கேட்போம். செய்யலாமா வேண்டாமா, இல்லை யாராவது நினச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி தாட்டோட தான் அதை ஸ்டார்ட் பண்ணுவோமே. ஸோ அதை தான் சொல்கிறாங்க, எண்ணங்கள் பிறக்கும் போதே உயிர் இல்லாமல் தான் பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு உடனடியாக மூச்சு காற்றை செலுத்த வேண்டும். சாதகமான காற்று வீசினால் மட்டுமே பணம் சேர்க்கும் விஷயத்தில் வெற்றி காண முடியும் என்று பலர் நம்புகிறார்கள். அதற்கு ஓரளவு ஆதாரம் உண்டு என்றாலும் முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை நம்பினால் எப்போதுமே ஏமாற்றம்தான் மிஞ்சும். காரணம், அதிர்ஷ்டம் வருவதற்கு முன்னால் அதை நம்மிடம் வரவழைப்பதற்கு வேண்டிய அறிவு நம்மிடம் இல்லாததே. பொருளாதார மந்தநிலையின் போது WC fields என்ற நகைச்சுவை நடிகருக்கு வேலை இல்லாமல் போயிற்று. காரணம், அவர் நடித்து கொண்டிருந்த அக்காலத்து வாட்வில் என்ற நகைச்சுவை நாடக மேடை காலமாற்றத்தால் மறைந்து போனது. பிழைக்க வேறு வழி இல்லாததால் அவர் வறுமையில் வாட நேரிட்டது. வயது 60க்கு மேல் ஆகிவிட்டது. யாரும் தங்களை வயதானவர்கள் என்று கருதி கொள்ளும் வயது அது. எப்படியாவது மறுபடியும் நடிக்க வேண்டும் என்ற லட்சியத்தால் அப்போது புதிதாக எழுந்த துறையான சினிமாவில் பணம் வாங்காமல் நடிக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் நடிக்கும் போதே கீழே விழுந்து அடிபட்டு கொண்டார். இன்னொருவராயிருந்தால் அத்தோடு போதுமென்று இடத்தை காலி செய்திருப்பார். இவர் விடாமுயற்சி கொண்டவர். கொஞ்சம் சமாளித்து நின்றுவிட்டால் நிச்சயம் பெரிய வாய்ப்பு கிட்டும் என்று நம்பினார். கிடைத்தது. ஆனால் அதிர்ஷ்டத்தினால் அல்ல. மேரி ட்ரெஸ்லர் என்ற நடிகையும் அவ்வாறே வாட்வில் என்ற நகைச்சுவை நாடக மேடை மறைந்து போனதால் வேலையிழந்த இன்னொரு காமெடியன். வேலை போயிற்று, வருமானம் போயிற்று, வயதும் 60ஆகி விட்டது என்றாலும் சினிமாவில் வாய்ப்பு தேடி முயன்று வெற்றி கொண்டார். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற லட்சியத்தையே கைவிட்டுவிடும் வயதான காலத்தில் அந்த நடிகை தன் விடாமுயற்சியால் அதிசயத்தக்க வகையில் வெற்றியை சினிமாவில் அடைந்தார். எட்டி கேண்டர் என்ற நடிகர் 1929இல் ஏற்பட்ட பங்குச்சந்தை வீழ்ச்சியில் தன் பணம் முழுவதையும் இழந்தார். ஆனால் தன் தைரியத்தையும் விடாமுயற்சியையும் இழக்கவில்லை. அத்துடன் பேஞ்சோ வாத்தியம் போல உருண்டு இரண்டு கண்களும் அவருக்கு இருந்ததால் சினிமாவில் நுழைந்து மீண்டும் வாரம் ஒன்றுக்கு $10,000 சம்பாதிக்கும் அளவிற்கு முன்னேறினார். விடாமுயற்சி மட்டும் இருந்துவிட்டால் வேறு பல குணங்கள் இல்லை என்றாலும் ஒருவன் வெற்றி பெறலாம். அவனுக்காக வாய்ப்பு அவனே தனக்காக உண்டாக்கி கொள்வதுதான். விடாமுயற்சியால் வருவதுதான் அந்த வாய்ப்பு. ஆனால் உறுதியான இலக்குதான் அதனுடைய தொடக்க புள்ளி. இதை நீங்களே சோதித்து பார்க்கலாம். நீங்கள் சந்திக்கும் போது 100 பேரை வாழ்க்கையில் அவர்கள் அதிகம் விரும்புவது என்ன என்று கேளுங்கள். 98 பேர் எதுவும் தெரியாமல் விழிப்பார்கள். வற்புறுத்தி கேட்டால் சிலர் பாதுகாப்பு என்பார்கள், அதிகம் பேர் பணம் என்பார்கள், வெகு சிலர் சந்தோஷம் என்பார்கள், கொஞ்சம் பேர் புகழ் என்பார்கள், அதிகாரம் என்பார்கள், சமூக அங்கீகாரம், வசதியாக வாழ்தல், பாட்டு பாடுவது, நடனமாடுவது, கதை எழுதுவது என்று கூட சொல்லுவார்கள். ஆனால் மேலும் விளக்கமாக சொல்லுமாறு கேட்டால் தெரியாது. அதற்காக திட்டம் ஏதும் உண்டா என்று கேட்டால் இல்லவே இல்லை. இப்படி வெறுமனே ஆசைப்படுவதால் செல்வம் தேடி வராது. உறுதியான ஆர்வமும் விடாமுயற்சியும் கொண்டு மேற்கொள்ளப்படும் உறுதியான திட்டங்களுக்கு மட்டுமே அது பதில் சொல்லும். ஸோ இப்போ இதெல்லாமே பார்த்தாச்சு இல்லையா? இப்போ நம்ம கிட்ட விடாமுயற்சி இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதற்கான ஒரு ஆர்வமோ இல்லை இது வந்து நம்ம கிட்ட இல்லை, நம்ம என்ன பண்றது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னு கேட்டோம். இப்போ அதுவும் சொல்றாங்க. விடாமுயற்சியை வளர்த்துக்கொள்வது எப்படி? 4 சுலபமான வழிகளில் விடாமுயற்சியை நம்மிடம் பழக்கங்களில் ஒன்றாக ஆக்கிக் கொள்ளலாம். அதற்கு மிக பெரிய புத்திசாலித்தனமோ குறிப்பிட்ட அளவு கல்வியோ அல்லது முயற்சியோ நேரமோ தேவையில்லை. எதுவுமே தேவையில்லைன்னா வேற என்ன தேவை? அடிப்படையில் தணியாத ஆர்வத்தை கொண்ட உறுதியான நோக்கம், லட்சியம், தொடர்ந்து பல கட்டங்களில் செயல்படக்கூடிய உறுதியான திட்டம். எதிர்மறை உணர்வுகள், எதிர்மறை கருத்துக்கள் எங்கிருந்து வந்தாலும் அவை உள்ளே நுழையாதபடி மனதை பூட்டி வைத்தல். சரியான நோக்கத்திலும் சரியான திட்டத்திலும் நம்மோடு ஒத்துழைக்கும் தன்மையுள்ள ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவர்களோடு நட்பு கூட்டணி அமைத்தல். இது வந்து இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை படிக்கணும், ஏதோ ஒன்றுனாலும் இப்போ லைப்ரரி போகணும், லைப்ரரி போய் புத்தகங்களை வாசிக்கணும், அந்த மாதிரி நிறைய எதுவாக இருந்தாலும் அட்லீஸ்ட் 1 or 2 persons நம்மளை மாதிரியே தாட் உள்ள பர்சன்ஸோட நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம செய்யலைனாலும் அவங்க செய்யும் போது பாருடா அவங்க செய்கிறாங்க அப்போ நம்மளும் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான தாட் வரும். ஓகேவா? வாழ்க்கையின் எந்த துறையில் இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கு இந்த 4 வழிகளும் அவசியம். நாம் சொல்லப்போகும் 13 கோட்பாடுகளின் நோக்கம் இந்த 4 வழிகளை பழக்கமாக்கிக் கொள்வதே. இந்த வழிகளால் ஒருவன் தனது பொருளாதார தலைவிதியை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். இவற்றால் தான் சுதந்திரமாகவும் யாரையும் சாராமல் சிந்திக்க முடியும். செல்வத்தை நோக்கி அது சிறியதானாலும் பெரியதானாலும் அழைத்துச் செல்லும் படிகள் அவை. நமக்கு தேவைப்படும் சாதகமான வாய்ப்புகளை தந்து நம் கனவுகளை நனவாக்கும். அச்சம், அதைரியம், அலட்சியம் இம்மூன்றையும் வெற்றி கொள்வதற்கு இவைகளே படிகளாகும். தைரியம் கிடையாது, அதைரியம். ஓகேவா? அச்சம், அதைரியம், அலட்சியம், இந்த மூணையும் வெற்றி கொள்வதற்கு இதெல்லாம் தான் படிகள். இந்த 4 அடிகளை எடுத்து வைப்பவர்களுக்கு மகத்தான பரிசு காத்திருக்கிறது. அவர்கள் தங்களுக்கான பயணச்சீட்டை தாங்களே தயாரித்துக் கொள்ளலாம். அதற்கு என்ன விலை வேண்டுமோ அதை வாழ்க்கையிலிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். திருமதி வாலி சிம்சன் என்ற பெண்மணி அந்த மனிதன் மீது வைத்த காதல் தற்செயலாக ஏற்பட்டதல்ல, அதிர்ஷ்டத்தினால் ஏற்பட்டதும் அல்ல என்று தான் நான் ஊகிக்கிறேன். உண்மை விவரம் எனக்கு தெரியாது. அவள் மனதில் தணியாத ஆர்வம் இருந்தது. அவள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் தேர்ந்தெடுத்து வைத்த அடியாக இருந்தது. காதலே தன் முதல் கடமையாக அவளுக்கு தோன்றியது. உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம் எது? காதல்தான். மனிதர்களின் சட்டமோ விமர்சனமோ கசப்புணர்ச்சியோ அரசியல் காரணங்களுக்காக செய்து கொள்ளும் திருமணமோ அல்ல என்று இறைவன் அவள் காதில் சொன்னான்.
வேல்ஸ் இளவரசரை சந்திக்கும் முன்பே தனக்கு என்ன வேண்டும் என்பது அவளுக்கு தெரியும். 2 முறை தன் காதலே அவளுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் முயன்று அதை கண்டுபிடித்தாள். மனதிற்கு நீ நேர்மையாக நடந்து கொண்டால் இரவுக்கு பின் பகல் வருவது போல அது உன் பின்னால் வரும். அதன் பிறகு நீ எந்த மனிதனிடமும் நேர்மை இல்லாமல் இருக்க முடியாது. அவளை பற்றி உலகத்திற்கு தெரியாது. ஆனால் படிப்படியாக தன் விடாமுயற்சியால் அவள் உலகத்திற்கு தெரிய வந்தாள். நம்பவே முடியாத பிரச்சனைகளை எல்லாம் அவள் வெற்றி கொண்டாள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, வாலிஸ் சிம்சனை பற்றியோ அவளுக்காக தனது மணிமுடியை துறக்க முன்வந்த அரசனை பற்றியோ நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, விடாமுயற்சியை பின்பற்றி வெற்றி கண்டதற்கு அவள் உதாரணமாக விளங்குகிறாள். விடாமுயற்சியை உலகுக்கு போதிப்பவளாக அவள் இருக்கிறாள். வாலிஸ் சிம்சன் சாதாரண பெண்மணி அல்ல. தனக்கு என்ன வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதற்காக ஒரு சாம்ராஜ்யத்தையே அசைத்து பார்த்தவர். பொதுவாக பெண்கள் இந்த உலகம் ஆண்களுக்கானது என்றும் பெண்களுக்கு சம உரிமை இல்லை என்றும் கூறுகிறார்கள். அவர்கள் வாலிஸ் சிம்சன் என்ற அசாதாரணமான பெண்மணியின் வாழ்க்கையை படிக்க வேண்டும். எந்த வயதில் பெண்கள் வயதானவர்களாக கருதப்படுகிறார்களோ அந்த வயதில் உலகத்தின் மிகவும் விரும்பத்தக்க மணமாகாத ஒருவனின் காதலை கவர்ந்தவள் அவள். அரசர் எட்வர்ட் மட்டும் என்ன, தான் விரும்பிய பெண்ணின் காதலுக்காக அவர் மிகவும் அதிக விலை கொடுத்து விட்டாரா? நம் காலத்திய இந்த மாபெரும் நிகழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் பாடம் என்ன? இதற்கு யாராலும் சரியான விடை கூற முடியாது. அந்த 2 பேரை தவிர மற்ற எல்லோருக்கும் யூகிக்கவே முடியும். ஆனால் அரசன் அந்த காதல் உலகத்திற்குள் தானாக வரவில்லை, இழுக்கப்பட்டான். அவன் அரசனாக பிறந்தவன். ஆகவே அவன் கேளாமலேயே எல்லாம் அவனுக்கு கிடைத்தன. அவளை திருமணம் செய்து கொள்ள எவ்வளவோ பேர் முன்வந்தார்கள். ஐரோப்பாவில் இருந்த அரசியல்வாதிகளும் மற்றவர்களும் அவனை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருந்த இளவரசிகளையும் கணவனை இழந்த பணக்கார விதவைகளையும் அவன் முன்னால் காட்டி தேர்ந்தெடுக்க சொன்னார்கள். தன் பெற்றோர்களுக்கு முதல் குழந்தையாக பிறந்ததால் அவனுக்கு அரசனாகும் உரிமை கிடைத்தது. அது அவன் கேட்டு வந்ததல்ல, அவன் விரும்பியும் வந்ததல்ல. 40 வருடங்களுக்கும் மேலாக அவன் சுதந்திரமானவனாக இல்லை. தான் விரும்பிய வாழ்க்கையை வாழ முடியவில்லை. அந்தரங்கம் என்பதே இல்லை. சிம்மாசனம் ஏறியதால் அதற்குரிய கடமைகள் அவன் தலை மீது சுமத்தப்பட்டன. அரசனாக இருப்பது எல்லோருக்கும் கிடைக்குமா? எட்வர்ட் அரச போகத்தில் திருப்தியாக மகிழ்ச்சியாக இருந்திருக்க வேண்டியதுதானே என்று சிலர் கூறலாம். ஆனால் அரசனுக்குரிய சலுகைகளுக்கு பின்னால், பணம், புகழ், அதிகாரம் எல்லாவற்றுக்கும் பின்னால் அவன் மனதிலிருந்த வெறுமையை காதல் என்ற ஒன்றினால் மட்டுமே நிரப்ப முடிந்தது. அரசன் எட்வர்டின் மிகப்பெரிய ஆர்வம் காதலே. வாலிஸ் சிம்சனை சந்திப்பதற்கு பல நாட்கள் முன்பே உலகில் மாபெரும் உணர்ச்சியான காதல் தன் இதய வீணையை மீட்டுவதையும் தன் ஆன்மாவின் கதவுகளை தட்டுவதையும் தன்னை வெளிப்படுத்த காத்திருப்பதையும் அவன் அறிவான். தன்னை போலவே இன்னொரு ஆன்மா அதே காதலை வெளிப்படுத்த துடித்துக் கொண்டிருப்பதையும் அவன் அறிந்தபோது அச்சமோ குற்ற உணர்வோ இல்லாமல் மனதை அவளுக்காக திறக்க முடிந்தது. நாடுகளை கடந்து இருவர் காதலில் விழுந்ததையும் எந்த விமர்சனத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருந்ததையும் காதல் என்ற புனிதமான ஒன்றுக்காக மற்ற எல்லாவற்றையும் துறக்க முன்வந்ததையும் யாருடைய வம்பு பேச்சுகள் ஏதும் நிறுத்த முடியவில்லை. தான் விரும்பிய பெண்ணோடு எஞ்சிய காலத்தை பிடிப்பதற்காக உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த பேரரசனின் மணிமுடியை துறக்க முன்வந்த அரசன் எட்வர்டின் முடிவுக்கு மிகவும் துணிச்சல் தேவைப்பட்டது. அந்த முடிவுக்கு விலை மிகவும் அதிகம். ஆனால் அதை சொல்வதற்கு நாம் யார்? உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ அவனே முதல் கல்லை எறியட்டும் என்று அவர் சொன்னாரே. டியூக் ஆஃப் வின்ஸ்லர் என்று அழைக்கப்பட்ட எட்வர்டின் முடிவை குறை சொல்வோர் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். வாலிஸ் சிம்சன் மீதான காதலை அவன் உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டியதே இல்லை. ரகசியமாக அவளோடு கள்ளத் தொடர்பில் இருந்திருக்கும் உரிமை அவனுக்கு இருந்தது. ஐரோப்பாவில் இது அரச குடும்பத்தில் மிகச் சாதாரணமான வழக்கம். தன் மணிமுடியை துறந்திருக்கவும் வேண்டாம், தன் காதலையும் இழந்திருக்க வேண்டாம். அரச குடும்பத்தினரும் மத குருமார்களும் அவனை குற்றம் சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆனால் அரசன் எட்வர்ட் மன உறுதி மிக்கவன். அவனது காதல் தூய்மையானது, ஆழமானது, நேர்மையானது. அவன் மனதிற்குள் உண்மையான ஆர்வமாக அது இருந்தது. அதனால் தான் தன்னை வெளிப்படுத்தி கொண்டது, தனக்கான விலையை அது பெற்றுக்கொண்டது. இதெல்லாம் வந்து என்னடா காதலுக்கும் நம்மளுடைய அந்த செல்வம் சேர்ப்பதற்கு இதுக்கெல்லாம் என்னடா சம்மந்தம், இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட இது எல்லாமே வந்து முக்கியம் இல்லையா? ஏன்னா வந்து ஒரு காதலாகட்டும், எந்த ஒரு விஷயம், ஒரு செல்ஃப் லவ் ஆகட்டும், இல்லை நம்ம ஹெல்த் ஆகட்டும், மென்டலி ஹெல்த் ஆகட்டும், ஃபிசிக்கல் ஆகட்டும், நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதற்கு விடாமுயற்சி தேவை. எந்த ஒரு விஷயத்தை நாம் அடையணும் அப்படின்னாலும் அதற்கும் விடாமுயற்சி தேவை. வியாபாரத்தில் ஆகட்டும், எந்த ஒரு விஷயத்திலிருந்து நாம செல்வம் பெருக்குவதற்காகட்டும், எல்லா விஷயங்களுக்குமே வந்து விடாமுயற்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதை வந்து எல்லா தரப்பட்ட கோணங்களிலிருந்தும் அதை எப்படி வந்து நமக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க அப்படின்றதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான கதைகள் இதெல்லாமே வந்து கதைகள் இல்லை, இதெல்லாம் உண்மையாக நடந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம என்னடா திரும்ப திரும்ப இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்ற மாதிரியான தாட்டே தேவையில்லை. இது எல்லாமே வந்து நம்ம லைஃப்பில் எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பாக உதவும். செல்வம் சேர்க்க, நம்மளுடைய தேவையான விஷயத்தை நாம் அடைய, நாம் எந்த நோக்கத்துக்காக செயல்படுறோமோ அந்த நோக்கத்தை அடைய அப்படின்னு எல்லா தரப்பட்ட விஷயங்களுக்கும் ஒரு வெற்றி பாதையை நோக்கி செல்ல இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு கீ பாயிண்ட்ஸாக வந்து இருக்கும். இந்த இருவர்களை விட அதிகமான விமர்சனத்திற்கு பலிக்கும் ஆளானவர்கள் இக்காலத்தில் வேறு யாரும் இல்லை. Duke of Windsor Wallis Simpson இருவரையும் உலகம் பாராட்டுகிறது. ஏனென்றால் அவர்கள் தாங்கள் தேடிக்கொண்டிருந்ததை விடாமுயற்சியோடு கண்டுபிடித்து அடைந்தார்கள். நாமும் நம்முடைய தேடலில் அவர்களுடைய உதாரணத்தை கடைபிடித்தால் பயன்பெறலாம். விடாமுயற்சி இருந்துவிட்டால் எல்லா இன்னல்களையும் வெற்றி கொள்ளும் சக்தி வந்து விடுகிறதே. அது மனதின் சக்தியா, ஆன்மாவின் சக்தியா, ரசாயன மாற்றமா? இயற்கையை மீறிய ஒரு சக்தியை தொட முடிகிறதே, அது எப்படி? ஒருவேளை உலகமே எதிர்த்து நின்றாலும், எல்லா போர்க்களத்திலும் தோல்வி அடைந்து விட்டாலும் விடாமல் துணிந்து நிற்பவனுக்கு அளவற்ற அறிவாற்றல் தோள் கொடுக்கிறதா?
இம்மாதிரியான கேள்விகள் என் மனதில் எழுந்தன. எப்போதென்றால் விடாமுயற்சியை தவிர வேறு எதுவுமே இல்லாமல் வெறும் கையோடு தொடங்கி மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிய ஹென்றி ஃபோர்டை படிக்கும் பொழுது, 3 மாதங்கள் கூட பள்ளியில் படிக்காமல் உலகத்தின் மிக பெரும் கண்டுபிடிப்பாளராக உயர்ந்த தாமஸ் ஆல்வா எடிசனை பார்க்கும் பொழுது, தனது விடாமுயற்சி ஒன்றையே பேசும் கருவியாக, சினிமா காட்டும் கருவியாக, மின்சார வெள்ளொளி பல்பாகவும் இன்னும் நூற்றுக்கணக்கான பொருட்களாகவும் மாற்றியதை பார்க்கும் பொழுது, ஹென்றி ஃபோர்டையும் தாமஸ் ஆல்வா எடிசனையும் தொடர்ந்து பல வருடங்களுக்கு மிக அருகிலிருந்து பார்க்கவும் அவர்களின் செயல்களை ஆராயவும் எனக்கு சலுகை இருந்ததால் அந்த அனுபவத்திலிருந்து என்னால் சொல்ல முடிகிறது, அவர்களிடம் மாபெரும் சாதனைகளுக்கான ஒரே காரணமாக இருந்தது விடாமுயற்சி ஒன்றுதான். தீர்க்கதரிசிகள், தத்துவ ஞானிகள், அதிசயங்களை நிகழ்த்தியவர்கள், மதகுருமார்கள் என்று யாரை எடுத்துக்கொண்டாலும் விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்து பார்த்தால் விடாமுயற்சி, மன ஒருமைப்பாடு, உறுதியான இலக்கு ஆகிய குணங்களினாலேயே அவர்களால் சாதிக்க முடிந்தது என்று தெரிகிறது. உதாரணம் வேண்டுமானால் முகமது நபியின் அதிசயமான ஆனால் சுவாரஸ்யமான வாழ்க்கையை அலசி பார்க்கலாம். இந்த நவீன யுகத்தில் மாபெரும் சாதனையாளர்களோடு அவரை ஒப்பிட்டால் இருவருக்கும் பொதுவான குணமாக விடாமுயற்சி இருந்திருப்பது தெரிகிறது. விடாமுயற்சிக்கு அதீத அதிகாரத்தை வழங்கும் அதிசய சக்தி எது என்பதை அறிய வேண்டுமானால் முகமது நபியின் வாழ்க்கை வரலாற்றை படிக்க வேண்டும். குறிப்பாக ஏசாத் பே என்பவர் எழுதியதை அந்த புத்தகத்தை பற்றி ஹெரால்ட் டியூபில் பத்திரிகையில் தாமஸ் சூக்ரு எழுதிய விமர்சனத்தை கீழே தருகிறேன். விடாமுயற்சிக்கு அவர் எப்படி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தார் முகமது நபி அப்படின்றத வந்து இன்னொருத்தர் தாமஸ் சூக்கு அப்படின்றவர் வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஸோ அந்த விஷயங்களை வந்து உலகின் கடைசி தீர்க்கதரிசி அப்படின்ற பாயிண்ட்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து முக்கியமான மோட்டிவேஷனல் புக்ஸ், நம்ம லைஃபுக்கு தேவையான எல்லா புத்தகங்களினுடைய ஒளி வடிவு நாம கேட்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்றதில்ல. ஸோ தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன லைக்கும் எனக்கான ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவா இருக்கும். I hope இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு பர்சனும் உங்களுக்கு மோட்டிவ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரு சின்ன லைக் பண்ணி அதற்கான சப்போர்ட்டை தெரியப்படுத்துவீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, உலகின் கடைசி தீர்க்கதரிசி. விமர்சனம் செய்பவர் தாமஸ் சூக்ரு. முகமது நபி ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் எந்த அதிசயத்தையும் அவர் நிகழ்த்தவில்லை. மாய மந்திரங்களை அறிந்தவர் இல்லை. கல்வி கற்றவர் இல்லை. 40 வயது வரையில் அவரை யாருக்கும் தெரியாது. தன்னை கடவுளின் தூதுவர் என்று அவர் சொன்ன பொழுது உலகம் அவரை கேலி செய்தது. பைத்தியக்காரன் என்றது. சிறுவர்கள் அவரை துரத்தினார்கள். பெண்கள் அவர் மீது குப்பைகளை எறிந்தார்கள். தன் சொந்த ஊரான மெக்காவிலிருந்து அவர் நாடு கடத்தப்பட்டார். அவருடைய சீடர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவரோடு பாலைவனத்திற்கு துரத்தப்பட்டார்கள். 10 வருடங்களில் அவர் போதனை செய்ததன் பலன் வறுமையும் கேலியும் நாடு கடத்தப்படுவதுமே. ஆனால் அடுத்த 10 ஆண்டுகளில் அவர் முழு அரேபியாவிற்கும் சர்வாதிகாரி ஆனார், அரசரானார். உலகின் ஒரு புதிய மதத்தின் தலைவரானார். சக்தி வாய்ந்த வார்த்தைகள், பிரார்த்தனைகளின் வலிமை, கடவுளோடு மனிதனுக்கு உள்ள தொடர்பு, இந்த மூன்றையும் போதித்தார். அதனால் டான்யூப் நதியிலிருந்து பிரானிஸ் மலைத்தொடர் வரை அந்த மதம் பரவிவிட்டது. அப்படி அவர் என்னதான் செய்தார் என்று புரியவில்லை. மெக்காவின் பெருமைமிக்க குடும்பம் ஒன்றில் பிறந்தவர் முகமது. மெக்கா அப்பொழுது மிகப்பெரிய வணிகத் தலமாக இருந்தது. காபா எனும் மந்திரக்கல்லின் இருப்பிடமாக இருந்தது. பல நாடுகள் சந்திக்கும் இடமாக இருந்தது. ஆனால் மிகவும் அசுத்தமான நகரமாக இருந்ததால் நகரத்து மக்கள் தங்கள் குழந்தைகளை பாலைவனத்திற்கு அனுப்பி வளர்த்தார்கள். எனவே நாடோடிகளின் பாலை அருந்தி வளர்ந்தார் முகமது. ஆடுகளை மேய்த்தார். ஒரு பணக்கார விதவையின் ஊர் ஊராக செல்லும் வண்டிகளுக்கு தலைவராக வேலைக்கு அமர்ந்தார். கிழக்கு நோக்கி பல ஊர்களுக்கு பயணமானார். அப்போது கிறிஸ்தவ மதம் இரண்டாக பிளவுபட்டு யுத்தத்தில் ஈடுபட்டு அழிந்து போய் கொண்டிருப்பதை கண்டார். அவருடைய முதலாளியான கதீஜா அவர் மீது காதல் கொண்டு திருமணம் செய்து கொண்டார். அப்போது முகமதுவின் வயது 28. தந்தை ஒப்புக்கொள்ள மாட்டார் என்பதால் கத்தீஜா அவருக்கு நிறைய மதுவை கொடுத்து அவர் மயக்கத்தில் இருக்கும் பொழுது தன் திருமணத்திற்கு வாழ்த்து பெற்றார். அடுத்த 12 வருடங்கள் முகமது சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தார். சாதுரியமான வர்த்தகராக விளங்கினார். ஒரு நாள் பாலைவனத்தில் திரிந்துவிட்டு வீடு திரும்பிய பொழுது Quran இன் முதல் பாடலோடு திரும்பி வந்தார். கேப்ரியல் என்ற தேவதை தோன்றி அவரை கடவுளின் தூதுவராக இருக்கும்படி சொன்னதாக மனைவி கத்தீஜாவிடம் கூறினார். முகமதுவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயம் Quran தான். கடவுள் வெளிப்படுத்திய வார்த்தை. அவர் கவிஞரல்லர், நன்கு பேசத் தெரிந்தவரும் அல்ல. இருந்தாலும் தனக்கு சொல்லப்பட்டதாக அவர் திருப்பிச் சொன்ன Quran இன் செய்யுள்கள் அந்த நாடோடிகளின் மிகச்சிறந்த கவிஞர்களின் செய்யுள்களை விட சிறப்பாக இருந்தன. அரேபியர்களுக்கு இது மிகப்பெரிய அதிசயமாக தோன்றியது. சக்தி வாய்ந்த அந்த வார்த்தைகளை தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசாக அவர்கள் மதித்தார்கள். கடவுளின் முன்னால் அனைவரும் சமம் என்றும் நாடு ஒரு இஸ்லாமிய நாடாக ஆக வேண்டும் என்றும் அவர் விரும்பினார், கூறினார். அது மட்டுமல்ல, காபாவை சுற்றியிருந்த 360 விக்கிரகங்களையும் அழிக்க வேண்டும் என்றும் கூறினார். ஆகவே தான் நாடு கடத்தப்பட்டார். அந்த விக்கிரகங்களை வழிபடுவதற்கு பல நாட்டினரும் வருவர். அதனால்தான் மெக்காவின் வர்த்தகம் சிறப்பாக நடைபெற்றது. அந்த வர்த்தகத்தால் பயன்பெற்ற முதலாளிகளில் ஒருவர்தான் முகமது. எனவே மற்ற வர்த்தகர்கள் முகமதுவின் மீது கோபம் கொண்டனர். ஆகவே அவர் பாலைவனத்துக்கு துரத்தப்பட்டார். அங்கிருந்து உலகத்திற்கே உரிமை கொண்டாடினார். அதன் பிறகுதான் இஸ்லாம் என்ற மதம் உதயமாயிற்று. பாலைவனத்தில் இருந்து எழுந்த அந்த பிளம்பு அணைக்க முடியாததாக இருந்தது. சாவதற்கு தயாராக இருந்த வீரர்களை கொண்டதன் ஒரு படையை திரட்டிக் கொண்டு மெக்கா மீது படையெடுத்தார் முகமது. தன்னோடு யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் சேர்த்து கொள்ளுமாறு கூறினார். ஏனென்றால் அவர் புதிய மதம் எதையும் படைக்க ஆரம்பிக்கவில்லை. கடவுளை நம்பும் எல்லோரையும் ஒன்றாக சேருமாறு கூறினார். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதை ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்று உலகமே இஸ்லாமாகி இருக்கும். அவர்கள் ஏற்கவில்லை. முகமதுவின் போர் முறையையும் அவர்கள் ஏற்கவில்லை. ஆனால் முகமதுவின் படை ஜெருசலத்தில் நுழைந்த போது மற்ற மதத்தவர்களும் ஒருவர் கூட கொல்லப்படவில்லை. பிற்காலத்தில் கிறிஸ்தவ மதத்திற்காக போராடியவர்கள் அங்கு வந்தபோது ஒரு முஸ்லிம் கூட உயிரோடு விட்டு வைக்கப்படவில்லை. ஆனால் அங்கிருந்த பல்கலைக்கழகம் மட்டும் தப்பியது.
ஓகே, இதில் வந்து நம்மளுடைய விடாமுயற்சிக்கான அறிகுறிகள் என்ன, விடாமுயற்சி எப்படி வளர்த்துக்கிறது, விடாமுயற்சி இல்லாமல் இருந்தால் அதை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இருந்தது இல்லையா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நாம் விடாமல் சொல்லிக்கிட்டே இருந்தோம் இல்லையா, ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் master mind, master mind, master mind அப்படின்னு சொல்லி அந்த மாஸ்டர் மைண்ட் குழு அதனுடைய ஆற்றல் என்ன அப்படின்னு அதை பற்றின விரிவான விஷயங்களை அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.